இந்த காணொளியில சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பாக நாட்டிலே நடந்து முடிந்த பல குற்ற செயல்களுடன் தொடர்பான புதிய தகவல்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கணேமுல்ல சஞ்சீவோவினுடைய கொலை சம்பந்தமாக கைதாகி இருக்கக்கூடிய துப்பாக்கிதாரரிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அதிரடியான பல தகவல்கள் வந்து புதிதாக கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அவற்றை பற்றி நாங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நாட்டிலே நடந்தேறி இருந்தது. அதில் பல பேர் வந்து நாங்கள் கவனிக்க தவறிவிட்டோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே அது பற்றியும் பல தகவல்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே எல்லாவற்றையும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். உங்களுக்கு தெரியும், கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்று கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துல வந்து கணேமுல்ல சஞ்சீவவை வந்து ஒருவர் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்திருந்தார். உடனடியாக அன்றைய தினமே அந்த நபரும் கைதாகி இருந்தார். இன்னுமே இஷாரா செவ்வந்தி வந்து தேடப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இது எல்லாமே தெரிந்த ஒரு விடயம்தான். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக கொழும்பு குற்றப்பிரிவு வந்து சந்தேக நபரை தொண்ணூறு நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தான் இவரை வைத்து விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவரை வந்து தொண்ணூறு நாள் விசாரிக்க விசாரிக்க முடியும், விளக்கமறியலில் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது பன்னிரண்டு நாட்கள் வந்து கடந்திருக்கின்றன. இந்த பன்னிரண்டு நாட்களுக்குள்ளேயே பல விடயங்கள் வந்து விசாரணைகளினூடாக தெரிய வந்திருக்கின்றது. அதிலே முக்கியமாக இன்னொரு விடயம் தெரிய வந்திருக்கின்றது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பாதாள உலக குழு உறுப்பினரான கணேமுல்ல சஞ்சீவவினுடைய சஞ்சீவவினுடைய கொலையுடன் சம்பந்தப்பட்டதான இந்த பிரதான சந்தேக நபர், இந்த பிரதான துப்பாக்கிதாரர் வந்து ஏற்கனவே கடந்த ஆண்டு, அதாவது தை மாதம் கூட ஒரு துப்பாக்கி பிரயோக சம்பவத்திலே வந்து இவர் தொடர்பு பட்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தெரிய வந்திருந்தது. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா விசாரணைகள் மேற்கொண்டதனுடைய அடிப்படையில கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலையும் இந்த நபர் வந்து சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அந்த துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தை இவர்தான் மேற்கொண்டிருக்கின்றார் அப்படின்னு சொல்லி அந்த விடயமும் கண்டறியப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவருடைய பெயர் வந்து உறுதிப்படுத்தப்படாமல் பல பெயர்களாக பெயரிடப்பட்டுக் கொண்டிருந்தது. அதன் பின்னராக உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது சமிந்து தில்ஷான் பியூமங்க கந்தனா ராச்சி அப்படின்னு சொல்லி இவருடைய பெயர் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அதே சமயம் முப்பத்தி நான்கு வயது என்று சொல்லி இவருடைய வயது குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இவருடைய உண்மையான வயது இருபத்தி ஏழு வயது. இஷாரா செவ்வந்தியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருபத்தி ஐந்து வயது, இந்த நபருக்கு இருபத்தி ஏழு வயது ஆகின்றது. இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, கடந்த ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தான் கந்த கந்தானையில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில இவர் துப்பாக்கிச்சூடை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றிருக்கிறார். அதன் பின்னராக யோசித்து பாருங்கள், டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நடந்தது. அதன் பின்னராக டிசம்பர் மாதம் முழுவதுமாக சென்று ஜனவரி மாதம் முதல் முழுவதுமாக சென்று பிப்ரவரி மாசமும் அரைவா அரைவாசி நாட்கள் வந்து கடந்ததன் பின்னராகத்தான் இவர் வேறொரு கொலையிலே கைதாகின்ற சமயத்திலே இந்த விவரங்கள் வந்து தெரிய வருகின்றது என்றால் எவ்வளவு ஆபத்தானவர்கள் வந்து எங்கள் எங்கள் மத்தியிலே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றது வந்து இந்த இதனூடாக நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் இந்த டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினையும் கூட வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி தான் இந்த சம்பவத்தினையும் வந்து திட்டமிட்டு கொடுத்ததாகவும் விசாரணைகள் இது தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே இவரை வந்து நிச்சயமாக தொண்ணூறு நாட்களுக்கு விளக்கமறியலை வைத்து விசாரிக்க இருக்கின்றார்கள். இனிமேல் நடக்கக்கூடிய விசாரணைகள்ல பல பல விடயங்கள் வந்து நாங்கள் யாருமே எதிர்பார்த்திராத பல விடயங்கள் வந்து கிடைக்கப்பெறலாம். அவற்றுக்கெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே சமயம் இந்த இஷாரா செவ்வந்தி ஒருவேளை அந்த சந்தேக நபர் இந்த விசாரணைகளின் அடிப்படையில வந்து பல துன்புறுத்தல்களை வந்து துன்புறுத்தல்களுக்கு அவர் வந்து முகம் கொடுக்க நேரிட்டு கொண்டிருக்கும். அதே சமயம் அவர் அந்த நேரத்துல சற்று அவர் கவலைப்படக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பேசாமல் நான் இஷாரா செவ்வந்தி உடனே சென்றிருக்கலாம் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிச்சயமாக அவர் ஒரு தடவையாவது எண்ணியிருப்பார் என்றது என்பதை வந்து ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், பன்னிரண்டு நாட்களுக்கு மேலாக ஒரு பெண் போலீசாருக்கு வந்து தண்ணி காட்டி கொண்டிருக்கின்றார் தான் சொல்ல வேண்டும். இன்னமுமே அகப்படவில்லை. அதே சமயம் அவர் தற்பொழுது இந்தியாவுக்கு தப்பித்து சென்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற ஒரு கண்ணோட்டத்திலையும் அவருடைய தகவல்கள் வந்து இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட இருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த ஒரு படுகொலையுடன் சம்பந்தப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் வந்து இப்பொழுது முழுவதுமாகவே கைதாகி அவர்களுடைய விசாரணைகள் பூர்த்தியாகி அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்படுமா இல்லையா என்பது எல்லாவற்றையுமே நாங்கள் வரிசை கிரமமாக பார்க்கலாம். அந்த செய்திகள் வெளியாகின்ற சமயத்திலே நானும் உங்களுக்கு தந்து கொண்டிருப்பேன். அதே சமயம் இந்த நாட்டிலே பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து இன்னொரு சம்பவம் வந்து அப்படியே காணாமல் போனது என்று சொல்ல முடியும், அல்லது இந்த ஒரு சம்பவத்திலே அந்த அந்த விடயம் வந்து பெரிதாக பார்க்கப்படவில்லை என்று கூட சொல்ல முடியும். அதுதான் பதினெட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி நடந்தேறிய ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம். இந்த சம்பவம் எங்கே நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா மித்தனியாவில வந்து நடந்தது. அந்த சம்பவத்திலே வந்து தந்தை மற்றும் இரண்டு பிள்ளைகள் என்று சொல்லி மூவராக அந்த சம்பவத்திலே உயிரிழந்திருந்தார்கள். குறிப்பாக அருண விதான கமகே எனப்படுகின்ற நபரும் அவருடைய பிள்ளைகளும் தான் உயிரிழந்திருந்தார்கள். இந்த நபர் பற்றியும் இவருக்கு இவருக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கும் இடையிலே என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நாங்கள் பல காணொலிகளிலே பார்த்திருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற சமயத்துல இந்த கொலை சம்பவம் தொடர்பாக, இந்த முக்கொலை சம்பவம் தொடர்பாக தற்பொழுது ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீரகட்டிய போலீஸ் நிலையத்துல கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவர் தான் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நிச்சயமாக சொல்ல போனால் தற்பொழுது இந்த முன்னாள் ராணுவ சிப்பாய்களும் இந்த முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் இல்லாட்டி இப்பொழுது ப பதவியில் இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி அனைவரும் இவ்வாறான குற்றச்செயல்களிலே இவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பது என்பது நாளைக்கு மக்களுக்கு எவ்வாறு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என்றதுக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே இவர்கள் அனைவருமே மிக விரைவிலேயே இனம் காணப்பட்டு இவர்களினுடைய பதவியிலிருந்து விலக்கப்பட வேண்டும். அதுதான் மக்களுக்குமே பாதுகாப்பானதாக அமையும். அதே சமயம் இந்த கைதான நபர் வந்து ஜீலம்பட்டிய பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடையவர் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நபர் வந்து நேற்றைய தினம் வீரகட்டிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மித்தனிய போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவினரால நேற்றைய தினம் மாலை வேளையில வந்து கைதாகி இருக்கின்றார். இவர் கைதானதுக்கும் இந்த மித்தனிய முக்கொலை துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கும் என்ன தொடர்பு, எதற்காக இவர் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நபர் துப்பாக்கி சூடு நடத்திய சந்தேக நபர்களுக்கு வந்து பன்னிரண்டு டி பிப்டி சிக்ஸ் ரவைகளை வந்து இந்த நபர் வழங்கி இருக்கிறதாக விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில தான் அந்த குற்றச்செயலுக்காக இந்த போலீஸ் அதிகாரியை வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இதுவரைக்குமே இந்த குறிப்பிட்ட இந்த மித்தனிய சம்பவம் தொடர்பாக ஏழு நபர்கள் வந்து கைதாகி இருக்கின்றார்கள். இந்த கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை சம்பவம் தொடர்பாக மொத்தமாக பத்து பேருக்கு கிட்ட கைதாகி இருக்கின்றார்கள். மித்தனியாவில் வந்து ஏழு பேர் கைதாகி இருக்கின்றார்கள். தொடர்ந்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே ஏனைய கைது நடவடிக்கைகள் என்பதும் வந்து நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதுதான். ஏனென்றால் இது நிச்சயமாக ஒரு சங்கிலி போன்று மீண்டும் மீண்டும் மீண்டுமாக அவருக்கும் இவருக்கும் தொடர்பு அப்படின்னு சொல்லி நீண்டு கொண்டுதான் செல்ல போகின்றது. இது எங்கே சென்று முடிவடையும் என்பது வந்து நிச்சயமாக எங்கள் யாராலையுமே சொல்ல முடியாத ஒன்று. ஆனால் இந்த அரசாங்கம் வந்து நிச்சயமாக நாங்கள் இந்த பாதாள உலக குழுக்களை அழிப்போம், இந்த குற்றச்செயல்கள் எல்லாவற்றையுமே தடுப்போம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். ஆகவே பார்க்கலாம் இவர்களினுடைய இந்த கட வருகின்ற ஐந்து வருட கால ஆட்சியிலாவது இந்த குற்றச்செயல்கள் அனைத்துமே நிறுத்தப்படுகின்றதா இல்லையா என்றதை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருப்பினும் அவற்றை கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.